எல்லா மக்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Chef sri kitchenல இதை வச்சு கூட சட்னி பண்ணுவாங்களா அப்படின்னு நினைப்பீங்க. வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள்: காஞ்ச மிளகாய் ஆறு, தேங்காய் கால் முடி, உப்பு, பெருங்காயம், பூண்டு ஆறு பல், வெள்ளை பூசணியோட தோல் வந்து நமக்கு தேவையான அளவு, புளி பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். என்கிட்ட பேஸ்ட்டாக தான் இருக்குது, அது நான் வீட்டிலையே செஞ்சது தான். ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இப்போ அதுக்கு தகுந்த ஒரு தோசை தயார் பண்ணுறதுக்காக நான் ரெண்டு மிளகா, கொஞ்சம் மிளகு, ஜீரகம் கால் கால் ஸ்பூன் போட்டு ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட்டை நல்லா அரைச்சி அதை வந்து தோசை மாவில் கலந்துக்கிறேன். இப்போ பீட்ரூட் மாவு ரெடி ஆயிடுச்சு தோசை ஊற்றுறதுக்கு. இப்போ நம்ம சட்னியும் பார்த்துடலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம் போட்டு, கடுகு வெடித்ததுக்கப்புறம் இந்த பீட்ரூட் தோசை உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொஞ்சம் உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு. அது நல்லா செவந்தோடனே கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு அது பொரிஞ்ச உடனே கொஞ்சம் பெருங்காயத்தூளையும் போட்டு நம்ம தோசை மாவில் கொட்டிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் செவக்க. அது செவந்தோடனே மிளகாயை போட்டு வதக்கிட்டு அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை போட்டு வதக்கிக்கலாம். அதோட தேங்காய் எல்லாத்தையும் போட்டு வதக்கிடலாம், பூண்டு தேங்காய் எல்லாம். அதோட வெள்ளை பூசணியோட தோலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக விடுங்க. மூடி போட்டு வேக வைக்கிறதுனால அது நல்லா வெந்துடும், அந்த தோல் கலர் மாறும், அதோட சதை பகுதி. அப்போ நம்ம அதை எடுத்து ஆற வச்சுட்டு அதோட புளி பேஸ்ட்டும் சேர்த்துட்டு நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த சட்னி, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வகை வகையாக நீங்கள் சட்னி பண்ணி கொடுத்தீங்கன்னா சத்துக்கு சத்தும் ஆச்சு, நல்ல சுவையும் ஆச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கலந்து வச்சுக்கலாம். இதுக்கு தாளிக்க நான் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளித்து அதில் கொட்டிட்டேன். இப்போ நம்ம தோசைக்கல்லை வச்சு தோசை ஊற்றிக்கலாம். பீட்ரூட் மாவை எடுத்து நல்லா தோசையாக பரப்பி விட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி குழந்தைங்களுக்கு காய்கறிகளை வச்சு செஞ்சு கொடுங்க, ரொம்ப சத்தானது. குழந்தையா இருக்கும்போதே நீங்கள் பழக்குனீங்கன்னா தான் குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா வளருவாங்க. வணக்கம், நன்றி.